அப்பே,
என்னம்மா?
இந்த பாயசத்தை உங்க சின்ன மாமா வீட்டுக்கு போய் குடுத்துட்டு வந்துடுறா.
சரிம்மா.
டேய், உங்க மாமா இப்பதான் பொண்ணு கொடுக்க ஒத்துக்கிட்டு இருக்காரு. அதனால அவர் என்ன கேள்வி கேட்டாலும் கரெக்டா பதில் சொல்லிட்டு வா.
சரிம்மா.
ஆ,
அம்மா மாமா கிட்ட ஒழுங்கா பேசணும்னு சொல்லியிருக்காங்க. என்ன காணோம்?
ம், யார் அது?
டிக் டிக்.
என்ன கேள்வி கேட்டாலும் கரெக்டா பதில் சொல்லிட்டு வா.
திருடன்.
என்ன வேணும்?
நகை வேணும்.
என்ன நகை?
கலர் நகை.
என்ன கலர்?
பச்சை கலர்.
என்ன பச்சை?
மா பச்சை.
என்னம்மா?
டீச்சர்மா.
என்ன டீச்சர்?
கணக்கு டீச்சர்.
என்ன கணக்கு?
வீட்டு கணக்கு.
என்ன வீடு?
மாடி வீடு.
என்ன மாடி?
மொட்டை மாடி.
என்ன மொட்டை?
பழனி மொட்டை.
என்ன பழனி?
வடை பழனி.
என்ன வடை?
ஆமா வடை.
என்ன ஆமை?
கொலத்தாம.
என்ன குளம்?
திரி குளம்.
என்ன திரி?
விளக்கு திரி.
என்ன விளக்கு?
குத்து விளக்கு.
என்ன குத்து?
ஆ, கும்மாங்குத்து.
அம்மா!
மாமா.